லா தசுப்பு அஸ்ஹாபி, எனது தோழர்களை நீங்கள் திட்டாதீர்கள். ஃபலவ் அன்ன அஹதக்கும், ஒருவேளை உங்களில் எவராவது ஒருவர் அன்ஃபக மிஸ்ல உஹதின் தஹபன், உஹது மலையளவு தங்கத்தை உங்களில் எவராவது ஒருவர் செலவு செய்தாலும், அதாவது உஹது மலையளவு தங்கத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மமாக உங்களில் எவராவது ஒருவர் கொடுத்தாலும், மா பலக முத்த அஹதிஹிம் வலா நசீஃபஹு, எனது சஹாபிகளில் ஒருவர் ஒரு முத்து அளவு அல்லது பாதி முத்து அளவு உணவுகளை தான தர்மமாக கொடுத்திருப்பார்களே, அதற்கு கூட சமமாக மாட்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு முத்து என்றால் இரண்டு கை குவியல் அளவு தானியங்களை கொடுப்பதாகும். அதற்கு பாதி என்றால் ஒரு கை குவியலை தானியங்களை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வதாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் உஹது மலை அளவு தங்கத்தை தான தர்மமாக அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தாலும் கூட அவர்களுடைய நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளவே முடியாது. எந்த அளவிற்கு என்றால் உங்களுடைய உஹது மலை அளவு தங்கத்தினுடைய தர்மம் சஹாபாக்கள் இரண்டு கை குவியல் அளவு உணவுகளை தான தர்மமாக கொடுத்தார்களே, அதற்கு கூட சமமாகாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மொத்தத்தில் சஹாபிகளுடைய அந்தஸ்தை நாம் யாரும் பெறவே முடியாது என்பதுதான் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது.